திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடி என்று தொடங்குகின்ற தேவார பதிகத்தின் மூன்றாவது பாடல் இன்றைய சிந்தனைக்கு நமக்கு அமைகிறது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த பதிகத்தை திருவெண்ணைநல்லூர் அப்படிங்கிற தலத்திலே அருளி செய்திருக்கிறார். அந்த தலத்துல தான் இறைவன் அவரை ஆட்கொண்டது. ஆவணம் காட்டி நீ என்னுடைய அடியான் என்று சொல்லி ஆட்கொண்ட அந்த தன்மை சுந்தரருடைய வாழ்வை வளப்படுத்தியது. அவர் தந்த இந்த பதிகம் நம்முடைய வாழ்வை வளப்படுத்தும். பொதுவாக சுந்தரருடைய பதிகங்கள் எல்லாமே ஏழாம் திருமுறையாக நமக்கு அமைந்திருப்பவை. இந்த ஏழாம் திருமுறையாக நமக்கு 100 பதிகங்கள் இருக்கின்றன. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தந்த 100 பதிகங்கள். அதுல முதல் பதிகம் இந்த பித்தா பிறை சூடிங்கிற பதிகம். திருவெண்ணைநல்லூர் இறைவன் தடுத்தாட்கொண்ட நாதர் இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தடுத்து ஆட்கொண்ட போது பாடிய இந்த பதிகம் நம்மையும் இறைவன் தடுத்து ஆட்கொள்வான் அப்படிங்கிற நம்பிக்கையை தருகிறது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நமக்கு இறை அருள் அப்படிங்கிறத தான் உடன் இருந்து நம்மை வழிப்படுத்த வேண்டும். அப்படி வழிப்படுத்துவது இந்த மாதிரியான பதிகங்கள் தான். இந்தள பண்ணிலே அமைந்திருப்பது இந்த பதிகம். சுந்தர 17 பதிகங்கள், 17 பண்களிலே இந்த 100 பதிகங்களை பாடியிருக்கிறார். அதுல ஒரு பண் இந்தளம். இந்த பதிகமும் இந்தள பண்ணிலே அமைந்திருப்பது. காரைக்கால் அம்மையார் 2 பதிகங்களை 2 பண்களை வைத்து சொல்லியிருக்கிறார். ஒன்று நட்டபாடை, அடுத்து இந்தளம். அந்த நட்டபாடை பதிகத்துல ஞானசம்பந்தர் முதல் பதிகத்தை அமைத்து தந்தார். இந்த இந்தள பண்ணிலே சுந்தரர் நமக்கு முதல் பதிகத்தை அமைத்து தந்திருக்கிறார். இந்த ரெண்டுமே நமக்கு அப்படியே வளத்தை தருகின்ற பதிகமாக அமைந்திருப்பதுதான். இப்ப இந்த மூன்றாவது பாடல்ல பார்த்தீங்கன்னா அந்த வளம் அப்படிங்கிறத ரொம்ப உணர்த்துற மாதிரியே வார்த்தைகளும் அமைந்திருக்கும். மூன்றாவது அடியில வெண்ணெய் நல்லூர் அப்படிங்கிற அந்த தலமும் பெண்ணை ஆறு பற்றியும் சொன்னது நம்ம பார்த்திருக்கோம். பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அன்னே, அடுத்த அடியில அன்னே உனக்கு ஆளா இனி அல்லேன் எனலாமே. இதுதான் எல்லா பாடல்கள், எல்லா பதிகத்தினுடைய எல்லா பாடல்களிலும் வருகின்ற அடிகள்.
உனக்கு ஆளாயிருக்கின்ற நான் இனியும் அடியவன் அல்லேன் என்று சொல்லுவேனா என்ற அந்த குறிப்பு எல்லா பாடல்களிலும் இருப்பது. ஆக இப்ப இந்த இடத்துல வளத்தை தருவது அப்படிங்கிறது இப்ப இந்த முதல் இரண்டு அடிகளிலும் கூட நமக்கு அமைகிறது பாருங்க. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. எம்பெருமானே, ஒரு அரசனாக இருந்து வீற்றிருந்து என்னை ஆட்கொள்கின்ற இறைவனே, மறவாதே நினைக்கின்றேன் மனத்திலே உன்னை. ஒருபோதும் மறவாமல் என்னுடைய மனத்தினுள் வைத்து நான் போற்றுகின்றேன், நினைக்கின்றேன் என்று காட்டிவிட்டு அவர் சொல்ற, இந்த இடம் எப்படி வளமானதோ அதுபோல என்னுடைய வாழ்வும் வளமானதாக நீ தந்திருக்கிறாய் என்ற குறிப்பை சொல்ற. இந்த இடம், அந்த வெண்ணெய்நல்லூர் இடம் எப்படி அமைந்திருக்கிறதுனா, பெண்ணை ஆற்றின் கரையிலே அமைந்திருப்பது. பெண்ணை ஆற்றின் கரை எப்படி வளமா இருக்குதுன்னா, பொன்னும் மணியும் வைரமும் அப்படியே உந்தி தள்ளிட்டு வருதா அந்த ஆறு. சொல்றாரு, பொன்னே மணிதானே வைரமே பொருது உந்தி இங்கே கொண்டு வந்து தருகின்றது. அடித்து உந்தி தள்ளி கொண்டு வருகின்ற இந்த பெண்ணை ஆற்றினுடைய தென் கரையிலே இருக்கிற இந்த வெண்ணெய் நல்லூரிலே அருட்துறை என்கின்ற இந்த கோவிலுக்குள் இருக்கின்ற எம்பெருமானே, அன்னே, அன்னையை மாதிரி இருக்கின்றன. அன்னை தானே வளத்தை தருவாள். அப்ப அந்த அன்னையே என்று காட்டி இந்த பாடலிலேயே நமக்கு இந்த வளம் அப்படிங்கிறத கொஞ்சம் உணர்த்துகின்றார். இப்படி ஒவ்வொரு பாடலுமே நமக்கு வளத்தை தருகின்ற பாடலாக அமைந்திருப்பதுதான் இந்த பதிகத்திலே. இது குருவருளாக அகத்தியர் தேவார திரட்டிலே மூன்றாவது பதிகமாக, குரு அருள் என்கின்ற தலைப்பிலே மூன்றாவது பதிகமாக அமைந்திருப்பது. இந்த பதிகத்தினுடைய சிந்தனையானது, சிந்தனையை கேட்டாலும் படித்தாலும் இது வளத்தை தரும் என்கின்ற அந்த பயன் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி வளத்தை தருகின்ற பதிகத்தை தொடர்ந்து நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.